அந்த வேப்ப மரத்தடியில உட்காந்துட்டு வேப்பம்பழத்தை எல்லாம் பொறுக்கு மாரியம்மா அப்படின்னா.
ம். ம். ம்.
சட்டம் படிச்ச மாரியம்மான்னு சொன்னோடனே என்னுடைய கண்ணுல இருந்து ஆனந்த கண்ணீர். வேஷ்டி தயார் பண்றவங்க ஐயாவை பார்த்துருக்குறாங்க. அவங்கள வந்து இன்னைக்கு வேர்ல்டு ஃபுல்லா உயர்த்தியிருக்காங்க.
ஆ.
நிலாவில் கால் வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு ஐயாவும் ஒரு காரணம். சென்னையில சுனாமி வந்த போது கூட மக்கள் எல்லாம் மண்ணுக்குள்ள புதையுண்டு போவாங்க சாமி. ஏன்னா இது தேவ ரகசியம். நிறைய பேர் சொல்றத மக்கள் பொய்ன்னு கூட நினைப்பாங்க. ஆனா இது பொய். அதுதான் சொல்ற பாருங்க, ஏழரை சனி வந்தவர் ஒருத்தர் வர்றாரு, காக்காய பாருடா அப்படின்னு சொன்னா 7.5 வருஷம் அனுபவிக்க வேண்டிய சனி திசையை அப்ப மதியம் சாப்பாடு போடுறாரு, சாப்பிட்டு அன்னதானம் கொடுக்குறாரு, சாப்பிட்டு உட்காந்துட்டு இருந்தோம். அவங்க அங்க இருக்கிற ஒரு சிஷியரை கூப்பிட்டு தலையணிக்கடியில பேப்பர் வச்சிருக்கிற எடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னார். அவர் அந்த கட்டை எடுத்துட்டு வந்து அவர்கிட்ட நீட்டுன்னு சட்டம் படித்த மாரியம்மா கிட்ட கொண்டு போய் கொடுத்து 2 எழுத்து படிச்சு வாங்கிட்டு வா அப்படின்னு. நான் அப்பதான் வந்து இன்னும் அவரை பத்தி அதிகமா உணர்ந்தேன். சட்டம் படிச்ச மாரியம்மான்னு சொன்னோடனே என்னுடைய கண்ணுல இருந்து ஆனந்த கண்ணீர். இவ்வளவு பேர் இருக்க என்னை மட்டும் சட்டம் படிச்ச மாரியம்மா கிட்ட கொடுத்து வாங்கிட்டு வான்னு சொன்னாரே, அப்ப நான் எவ்வளவு கொடுத்து வச்சிருக்கலாம் இப்ப. ஏன்னா என்னை வந்து பட்டம் படிச்ச மாரியம்மா சட்டம் படிச்ச மாரியம்மான்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கி படிச்ச கேரளா ஜுடிஷியல் கோர்ட்டுக்கு போட்டிருந்து. அப்ப அந்த கட்டு அடுத்த நாள் கேரளா கோர்ட்டுக்கு போயிடுது. ஒரு வாரத்திலேயே கண்ணகி கோயில் வந்து தமிழ் மக்களுக்கு வழி திறந்து விட்டாங்க. கோர்ட்ல தீர்ப்பாயிடுச்சு. இதெல்லாம் வரலாற்றுல எழுதப்பட வேண்டிய விஷயம்.
ஆமா. கண்ணகி கோயில் தமிழ் மக்கள் வரணும்னு ஐயா ஒரு இது பண்ணியிருக்காரு.
ஆமா, ஒரு திறவுகோல்.
இன்னுமே அந்த அந்த இடம் வந்து அங்கதான் இருக்கு. இன்னும் கூட பிரச்சனைகள் இருக்குல்லங்க.
ஆமா ஆமா இருக்குது.
முழுமையா இது பண்ண முடியல, வழிபாடு பண்ண முடியல.
ஆமா ஆமா, அது வந்து இன்னும் நம்ம அதுக்குண்டான முயற்சிகளை வந்து நம்ம எடுக்கணும்.
ம்.
பாதை போட சொல்லி எல்லாம் ஆர்டர் வந்துடுது. அது வந்து கவர்மெண்ட் தான் அந்த பாதைக்கு வழிவகுக்கும்.
நம்ம பகுதியிலேருந்து பாதை இல்லை, அவங்க பகுதியிலேருந்து பாதை இருக்குதுங்க.
ஆமா இருக்குது இருக்கு.
இப்போ ஐயாவை மீண்டும் பார்க்கும்போது மீண்டும் என்னென்ன உணர்த்திருக்காங்க உங்க வாழ்க்கைக்கு? அதே மாதிரி
வாழ்க்கைக்கு வந்து எல்லா மக்களுக்கும் நான் என்ன சொல்றதுன்னா, பணம் வேணும், சொத்து வேணும், சுகம் வேணும், நான் அப்படி வாழணும் இப்படி வாழணும்னுலாம் நம்ம போகக்கூடாது. கொடுக்க அளவா கொடுக்க வேண்டியதை கொடுப்பார்.
ம்.
ஆனா உலகத்திலேயே பெருசு ஞானம்தான்.
ம்.
கேட்டதும் கிடைக்கும், கேட்காது கூட கிடைக்கும்.
ம்.
ஆனா அந்த ஞானம் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இருக்கணும்.
ம்.
ஐயா அதை வந்து தகுந்த பாத்திரத்துக்கு கொடுக்கிறார்.
ம்.
அந்த ஞானத்தை வந்து மக்கள் உணரணும்.
ம்.
இந்த கலியுகத்துல அதன் வழி நடந்தாதான் நாடு நல்ல விதமா இருக்கும்னு.
இப்போ இங்கே வாழ்க்கைக்கு பொருளாதாரத்துக்கு ஐயா எதுவும் ஆன்ம நிலையாக முன்னேற்றத்துக்காக உங்களை அதே மாதிரி பொருளாதார ரீதியாக வாழ்க்கையில் அடுத்த கட்டம் எப்படி எப்படி நகர்த்திருக்காரு உங்களுக்கு?
வாழ்க்கையில உயர்த்துறவங்களுக்கு அந்த கதாபாத்திரத்துக்கு உண்டானவங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு.
ம்.
அதுவும் எனக்கு தெரியும். இப்போ அந்த பேர் சொல்ல விரும்பல.
ம்.
ஒரு வேஷ்டி தயார் பண்றவங்க ஐயாவை பார்த்துருக்குறாங்க. அவங்கள வந்து இன்னைக்கு வேர்ல்டு ஃபுல்லா உயர்த்தியிருக்காங்க.
ஆ. ஓ.
இது உண்மை. வேர்ல்டு ஃபுல்லா அவங்களுடைய ஷர்ட்டு வேஷ்டி வந்து இன்னைக்கு பிரபலமாயிருக்கு. இது உண்மைங்க. வானவியல் ஆராய்ச்சி ஐயா வந்து அதுக்கெல்லாம் இன்னைக்கு ராக்கெட்டு விடுறாங்க, நிலாவில் கால் வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு ஐயாவும் ஒரு காரணம்.
ஐயா எப்படி உணர்த்துறாருங்க அதை?
ஆனா அந்த ராக்கெட் விடுறவங்க வந்து ஐயா ஒரு நாள் பார்த்துருக்குறாங்க. பார்த்ததுல அந்த வேகத்தை வந்து அவரு சைகையால காட்டியிருக்காரு. அதனாலதான் அவர் வந்து வானவியலுக்கும் கூட அவர் சிறந்த ஒரு ஞானின்னு நான் சொல்றேன். வேற அதே மாதிரி சென்னையில சுனாமி வந்தபோது கூட நான் 2 நாளைக்கு முன்னே அவரை பார்க்க போறேன். அன்னைக்கு சொல்றாரு, மக்கள் எல்லாம் மண்ணுக்குள்ள புதையுண்டு போவாங்க சாமி, நீ என்ன சாமி பண்ண முடியும், நான் என்ன சாமி பண்ண முடியும். அதுக்கு அடுத்த நாள் பார்த்தா சென்னையில சுனாமி. உலகத்துக்கு வர்றதை அவர் முன்னையும் உணர்த்துறாரு, மக்கள் தான் அதை உணர மறுக்கிறாங்க.
ம்.
இதை வந்து அவர்கிட்ட மெய் உணர்வு, ஞானம், வான ஆராய்ச்சி இதெல்லாம் வந்து நான் அவர்கிட்ட நான் பார்த்துருக்கிறேன்.
வேற ஐயா பேசுறது புரியல, நிறைய பேர் இன்னும் பரிபாசை புரிஞ்சிக்க முடியல. அப்ப நீங்க எல்லாத்தையும் புரிஞ்சுட்டீங்களா? இன்னும் புரியாத மாதிரி என்ன இருக்குங்களா?
இல்லை இல்லை, இப்போ வந்து இதுக்காக தான் இது நடந்தது.
ஆ.
இது வந்து நம்மளுக்கு டெய்லியும் வாழ்வியல்ல எந்த சம்பவத்தையும் எனக்கு உணர வைக்கிறார்.
ம். ம்.
இன்னைக்கு என்ன நடந்தது அப்படின்னா அது வந்து ஐயா உணர்த்துறாருன்னு அர்த்தம்.
ஆ. ஆ.
அப்படி எடுத்துக்குவேன்.
ஆ.
எனக்குள்ள அந்த மூட நம்பிக்கையெல்லாம் கிடையாது. இதை வந்து உண்மையா உணர்ந்தது அவர்கிட்ட.
ஆ. ஐயா வந்து நம்ம ஆட்கொண்டுட்டாரு, நம்மளை உணர்த்துறாருன்னு நம்ம எப்படி பொதுவாக எனக்கு அவருக்கு தெரியல அப்படின்னு எப்படி நம்ம உணரலாங்க?
இன்னும் நம்மளுக்கு எவ்வளவு தூரம் இருக்குதுங்கிறத நம்மளுக்கு கணக்கு போட முடியாது.
ம்.
அவர் வந்து இன்னும் எவ்வளவு காலம் நம்ம இதை இன்னும் நிறைய உணர வைக்கிறதுக்கு அவர் இருக்கிறார். அதை வந்து நம்ம உணர்ந்துக்கணும்.
இப்போ நீங்கள் ஐயா வாழும் காலத்தில் உருவமாக வாழ்கிற காலத்தில் நிறைய விஷயங்கள் உங்கள்கிட்ட பேசியிருக்காரு பரிபாசியா, சட்டம் படித்த மாரியம்மா இதே மாதிரிலாம். இப்பயும் அது மாதிரி உணர்த்துறாங்களா? நீங்கள் அதை புரிஞ்சுக்கிறீங்களா?
டெய்லி டெய்லி அவரோட அந்த உணர்வுகள் வந்து எனக்குள்ளார நடந்துட்டு தான் இருக்குது.
ஆ ஆ
இதை வந்து நான் இன்னும் மக்களுக்கு விளம்பரப்படுத்தல. நான் யாருக்கிட்டையும் இதை சொல்றதில்லை.
ம்.
ஏன்னா இது தேவ ரகசியம். நிறைய பேர் சொல்றத மக்கள் பொய்ன்னு கூட நினைப்பாங்க. ஆனா இது பொய்யே கிடையாது, இது உண்மை. இது நான் படிச்சுட்டு அவர் சொல்றத மெய் உணர்வை உணர்ந்தது வந்து இது வந்து பொய்யே கிடையாது, இது உண்மை. இது
இப்போ பெரும் தொற்று நோய் வருது, புயல் வெள்ளம் வருது, இதெல்லாம் விழிப்புணர்வுக்காக கூட ஐயா அது மாதிரி உணர்த்துறாங்களா? அது மாதிரி சமூக பிரச்சனைகளுக்காக.
ஆமா, சமூக பிரச்சனை என்னன்னா, தவறா சம்பாதிக்கிறவங்க, ஊழல் பண்ணவங்க, அவங்களையெல்லாம் அவருடைய கோட்டைக்குள்ள வர்றதுக்கு அனுமதிக்க மாட்டார்.
ம்
அப்படி சின்ன தவறுகள் செய்தவங்க அவர்கிட்ட அவர் வந்து திருத்தலாம். பெரிய ஊழல்வாதிகள்லாம் அந்த இடத்துக்கு வர முடியாது. எனக்கு யூட்ரல் பிரச்சனை இருந்தது. அவர் செய்த செய்கை என்னன்னா, நான் ரொம்ப உணர்ந்தேன்.
ம் ஆ
அந்த வேப்ப மரத்தடியில உட்கார்ந்துட்டு வேப்பம்பழத்தை எல்லாம் பொறுக்கு மாரியம்மா அப்படின்னு நான் பொறுக்கி ஒரு குட்டா வச்சிருந்தேன்.
ம் ம் ம்
அந்த பழத்தை எல்லாம் எடுத்து இன்னொருவர் மூலமா அவருடைய பாடியில எல்லாம் தொடக்க சொன்னார்.
ம் ம் ம்
அவரு தொடச்சாரு. எனக்கு அது என்னன்னே எனக்கு புரியல.
ம்
அப்புறம் ஈவினிங் ஆயிடுச்சு, போ மாரியம்மா அப்படின்ட்டாரு.
ம் ம்
எனக்கு டாக்டர்ஸ் வந்து 3 வருஷமா ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்றாங்க.
ம்
அங்க போறதுக்கு முன்னாடி கூட நான் டெஸ்ட் பண்ணிட்டு தான் போறேன். அடுத்த நாள் வந்து இத்தனைக்கு எம்டி டாக்டர், ஜிஹெச்ல மெடிக்கல் ஆபீசர், அவர் வந்து எல்லா டெஸ்ட் எடுத்துட்டு அவர்கிட்ட போய் காட்டும்போது என்ன மிராக்கல், ஒண்ணுமே இல்லைன்னு வருது ரிசல்ட்டு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம்
இது எங்க குடும்பத்துக்கே ரொம்ப அதிர்ச்சி. அவருடைய உண்மையான ஞானம், மெய்யுணர்வு நான் அப்பதான் இன்னும் மிகையா நான் புரிஞ்சுக்கிட்டேன். எவ்வளவு பெரிய ஆச்சரியம். உடம்பு சரியில்லை. நான் இவரை வணங்கிட்டு அந்த அம்மாவை டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போறேன். அதுக்கு முன்னே அந்த அம்மாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னவங்க உள்ள போய் டெஸ்ட் பண்ணோடனே இது சாதாரண இதுதான், ஒரு 1000க்கு மட்டும் மெடிசன் வாங்கிக்கிங்க சரியாயிடும் அப்படின்னு.
ம்
இவரை நினைச்சு நினைச்சு ஒவ்வொரு காரியம் பண்ணும்போது அது எல்லாமே மிராக்கிள் தான் சால்வ் ஆயிருது. ஆனா இதை நான் என்னை வந்து இந்த உலகத்துக்கு அடையாளம் தெரியும். நான் இந்த மக்களுக்கு சொல்றது, ஆன்மீகத்தை தேடுங்க, ஆன்மீக வழியில போங்க, நேர்மையா இருங்க. கடவுளை தவிர்த்து ஒரு மனிதனுக்கு யாராலும் உதவி செய்ய முடியாது. மனிதர்களை வந்து நம்பவே கூடாது. அவங்க அவங்க இவங்க என் வாழ்க்கையில கண்ட உண்மை அது. அதனால மக்கள் வந்து தன்னைத்தானே உணர்ந்து இறைவன் தான் எல்லாமே, கடவுள் தான், பிரபஞ்சம், பரமாத்மா எல்லாமே அவர் தான். அவர்கிட்ட நம்ம ஒப்படைச்சிட்டோம்னா நம்மளை வழி நடத்துவாங்க. நல்ல முறையில நம்ம வாழ்க்கை போகும். அதைத்தான் நான் சொல்ல வரேன். பெண்களுக்கு தனிப்பட்ட முறையில சொல்றது, எப்பேற்பட்ட சூழ்நிலையும் யாரையும் நம்பாதீங்க. நம்மளுடைய உழைப்பையும் நேர்மையும் நம்மகிட்ட இருந்தா நம்ம மிகச்சிறப்பா இந்த பூமியில நம்ம வாழ முடியும். கடவுளும் நம்மளை ஆட்கொள்வாருங்கிறது என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை.
இப்போ ஐயா பக்தர்கள் வந்து இப்போ ஐயாவை நான் வணங்கணும் அப்படின்னா பொதுவாக இப்போ தான் எனக்கு தெரியாது ஐயா பற்றி, அதுக்கான எப்படி அவர் வணங்குறது முறைகள்?
வணங்குற முறை அவர் என்னை தேடி வர வேண்டாம். இப்ப நானும் அங்கே போறது கிடையாது.
ம். ம்.
அப்ப எனக்கு ஒரு செல் ஒன்று, டச் செல் ஒன்று எனக்கு கிஃப்டாக கொடுத்தாரு. என்னன்னா, நான் பஸ் ஏறி அடிக்கடியெல்லாம் போக முடியாத சூழ்நிலை. அவரு சொல்லியிருக்கிறாரு, நானே உன்னை தேடி வருவேன் அப்படின்னு. அவரை பார்க்க முடியலையே, பேச முடியலையே அப்படின்னு சொல்லி எனக்கு வருத்தம் உண்டு. ஆனால் டச் செல் வாங்கி அதை ஓப்பன் பண்ணுறேன், இவருடைய உருவம் தான் வருது.
ம்.
இன்னும் அதிகப்படியான செய்திகள், அவரை பற்றியான உண்மைகள், எல்லாருக்கும் அதிசயங்களை ஏற்படுத்துறது, அதையெல்லாம் டெய்லியும் நான் பார்த்து படித்து உணர்ந்துட்டு தான் இருக்கிறேன். நான்
அந்த திதிக்கு போகணும், நட்சத்திரத்துக்கு போகணும் அப்படிலாம் குழப்புறாங்க. ஜோதிட ரீதியாக பரிகாரம்லாம் சொல்கிறாங்க. அது நீ தான் முதல் தடவை போகவே தேவையில்லை அப்படின்னு சொல்கிறீங்க. அது புதுமையாக இருக்குங்க.
அவரை பார்த்ததுக்கு அப்புறம் ஜாதகம் வேண்டியதில்லை, எந்த கிரகங்களும் நம்மளை பாதிக்காது.
ம். ம்.
இது அனுபவ ரீதியா நான் சொல்ல வரேன்.
ம்.
எந்த சனி திசையோ குரு பயிற்சியோ அந்த மாதிரி எல்லாம் அந்த கிரகங்களை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை அவர்கிட்ட இருக்குது.
ம்.
அதைத்தான் சொல்றேன் பாருங்க. ஏழரை சனி வந்தவர் ஒருத்தர் வர்றாரு, காக்காயை பாருடா அப்படின்னு சொன்னா 7.5 வருஷம் அனுபவிக்க வேண்டிய சனி திசையை அதோட க்ளோஸ் பண்ணி விட்டுறாரு. இது வந்து இந்த வல்லமை வந்து முன்னால் வாழ்ந்த சித்தர்கிட்ட இருந்தது. ஆனா இந்த கலியுகத்துல இந்த சித்தரை வந்து பார்த்து தெரிஞ்சு மக்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். இப்போ அவர் வந்து ஜீவசமாதி ஆயிட்டாருன்னு நினைக்கிறாங்க. அவர் மறைந்த பிறகுமே இன்னும் மக்கள் வந்து அவரை தேடி போய், இல்லை அவரை வந்து ஒரு ஒரு வழிபாடு வீட்லயே படம் வச்சு வழிபாடு பண்ணாலும் நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய எல்லாமே நம்மளுக்கு வந்து என்ன நினைக்கிறோமோ என்ன கேட்குறோமோ நியாயமான முறையில் அது நமக்கு கிடைக்கும்.
ம். ம்.
ஒரு ஊதுவத்தி, ஒரு மலர், அது மட்டும் வச்சு கூட அவரை வழிபடலாம். அவருக்காக நிறைய செலவு பண்ணணும் அப்படின்றது. ரெண்டாவது இன்னொன்று என்னன்னா, என் கனவுல வந்து சொன்னார்,
ம்.
என்னை தேர் செஞ்சு சாமி என்னுடைய உருவத்தை வச்சு சுத்தி வந்து கணக்கம்பட்டிக்கும் தேர் போகணும் அப்படின்னு சொன்னார். இதை வந்து இந்த நியூஸ் நான் அங்கே தலைமைக்கு எடுத்து சொல்ல முடியல. அதுக்கு கீழே இருக்கிறவங்க கிட்ட நான் சொல்லிட்டு வந்தேன். ஆனால் அது 2 வருஷமா நடக்கலை. இப்போ வந்து தேர் செய்து அவருடைய உருவத்தை தேரில் வலம் வர்றாங்கன்னு நேத்த கேள்விப்பட்டேன்.
ம்.
அப்ப என்னுடைய கனவுல வந்து பாவப்பட்டவங்கெல்லாம் அந்த தேர் இழுக்கிட்டு சாமி அப்படின்னு சொன்னார்.
ம். ம்.
இதெல்லாம் உண்மை. இதெல்லாம் கனவுல வந்து சொன்னதுக்கு அப்புறம்தான் அந்த இன்சிடென்ட் அங்க நடந்திருக்கு. பட்டாம்பூச்சியா நான் வெளியிலேயும் போயிட்டா பட்டாம்பூச்சியா வருவாரு, கிளியா வருவார், மயிலா வருவார்.
ம்.
குயில்ன்றது வந்து குருதான்.
ம்.
அதனால இப்ப நம்மளை சுத்தியுமே அந்த எல்லா குயில் மயில் எல்லாமே இருக்குது. பட்டாம்பூச்சி. அது ஒரு குரு பூஜை விழால லட்சக்கணக்கான பேர் இருக்கிறாங்க, ஆயிரக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. அப்ப அந்த கூட்டத்துக்கு நடுவில் இருக்கிற என் முதுகுல வந்து பட்டாம்பூச்சி வந்து உட்கார்ந்துட்டு போச்சு. நான் மனமுருக வந்து வேண்டுவேன், அழுவேன். இவ்வளவு எனக்கு பொன் பொருளை எனக்கு தேவையானது ஏதோ கொடுத்துருக்காரு. இருந்தாலும் எனக்கு அறிவுபூர்வமா ஒரு ஞானத்தை வந்து கொடுத்துருக்காரு. அதைத்தான் நான் தெளிவா புரிஞ்சிருக்கிறேன். ஞானம்ங்கிறது வந்து அவ்வளவு சீக்கிரமா யாருக்கும் கிடைக்காது. அந்த ஞானம் வந்து எனக்கு ஒரு எனக்குள்ள அறிவுக்குள்ள புகுத்தி இருக்கிறாருங்கிறது ஆணித்தரமான உண்மை.